Viyana Bigg Boss வீட்டை விட்டு போனது எவ்வளோ பேர் ஃபேர் எவிக்ஷன் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வியானாவாகட்டும் ரம்யாவாகட்டும் வெளியே போகும்போது அழுகாமல் சிரித்த முகத்தோடையே போயிருக்காங்க. அதுக்காகவே அவங்க ரெண்டு பேரையும் பாராட்டணும். Viyana வெளியே போகிறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் கூட லவ் you big பாஸ்னு அவங்க கூட அந்த பாண்டிங்கை வெளிப்படுத்துகிறாங்க. பதிலுக்கு பிக் பாஸும் அடுத்த வருஷம் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு படத்தில் நடித்த பெரிய நடிகையாக தான் வரணும் அப்படின்னு வாழ்த்துறாரு. அப்படி வரலன்னா டப்பாக்குள்ளே போட்டு அடைச்சிருவோன்னு வியானாவோட டைலாகையே திருப்பி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மேக்கப் குயினான வியானாக்கு கண்ணாடிக்கும் உங்களுக்குமான பாண்டிங் தொடர வாழ்த்துக்கள்னு கிண்டல் பண்ணுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் பிக் பாஸ் சொன்ன மாதிரியே வியானாவுக்கு பட வாய்ப்புகள் வருமா இல்லையா அப்படிங்கிறத. வெளியே போகிறதுக்கு முன்னாடி குரூப் ஃபோட்டோவில் இதுக்கு என்கிட்ட எனக்கு பிடிக்காம ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. யாருன்னு எல்லாரும் கேட்க எஃப்ஜே தான் சொல்லி பட்டன் உடச்சிட்டு போயிருப்பாங்க. இதை பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.